ஹலோ மக்களே, எதுக்கு உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி? ஏன் சீனியர் யாருமே இல்லையா? எடப்பாடி பழனிசாமி. மக்களவைத் தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை அடுத்து உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி தரப்பட இருப்பதாகவும் கூறப்படுகிறது. திமுக பொதுச் செயலாளருமான துரைமுருகனும் துணை முதல்வர் பதவி கொடுத்தால் யார் யார்தான் வேண்டாம் என்று சொல்வார்கள் என்று கருத்து தெரிவித்துள்ளார். ஆனால் அனைத்து அமைச்சர்களும் முதல்வருக்கு துணையாக இருப்போம் என்று உதயநிதி மழுப்பலான கருத்து தெரிவித்துள்ளது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, திமுகவில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலுக்கான ஒருங்கிணைப்பு குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் அமைச்சர்கள் கே என் நேரு, தங்கம் தென்னரசு, எ வ வேலு, உதயநிதி ஸ்டாலின் மற்றும் திமுக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இந்த நிலையில் சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, உதயநிதிக்கு துணை முதல்வர் தரப்பட உள்ளதாக தகவல்கள் பரவுகிறதே என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி, இது குறித்து முதல்வர் மு க ஸ்டாலினிடம் தான் கேட்க வேண்டும். ஏனெனில் அமைச்சரவையை மாற்றும் அதிகாரம் அவரிடம் மட்டும்தான் உள்ளது. யாரை மாற்ற வேண்டும் என்று அவர்தான் முடிவு செய்ய முடியும் என்றார். உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வரானால் வரவேற்பீர்களா என்ற கேள்விக்கு, அது எப்படி வரவேற்க முடியும்? திமுகவில் எத்தனை சீனியர் அமைச்சர்கள் இருக்கிறார்கள். எத்தனை அனுபவம் வாய்ந்த திமுகவுக்காக உழைத்த தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏன் துணை முதல்வர் பதவி தரவில்லை? கருணாநிதியின் பேரன், மு க ஸ்டாலின் மகன் என்பதற்காக உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கலாமா? ஆக திமுக என்பது குடும்ப கட்சியாகவும், குடும்ப ஆட்சியாகவும் மாறிவிட்டது என்று காட்டமாக கருத்து தெரிவித்தார் எடப்பாடி பழனிசாமி. Thank you.